ஹரி ஓம் மகா காளி. பாடகி Chinmayi ஒரு போராட்ட குணம் மிகுந்த ஓர் பெண். மிக பெரும் ஆதிக்க சக்திகளை எதிர்த்து தனி ஒருத்தியாக போராடி வென்றிருக்கிறாள் என்கிற பேருண்மையை இந்த சமூகம் பெருவாரியாக உணர்ந்திருக்கிற இந்த நேரத்தில் அந்த சின்மயியை சார்ந்த அவளுடைய வாழ்க்கை நிகழ்வுகளில் இருந்து நாம் எதை உணர முடிகிறது, எத்தகைய ஒரு விஷய ஞானத்தை சமூகத்தாரிடையே நாம் விவாதிக்க வேண்டியிருக்கிறது என்பதை இந்த உரையின் மூலம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். Leading a good life is the best revenge என்று ஒரு வாக்கியம் அடியேன் பலமுறை பயன்படுத்துவது உண்டு. மனம் கவர்ந்த வாக்கியமும் கூட. வாழ்ந்து காட்டுதலே சிறந்த பழிவாங்குதல் என்கிற அந்த பொருளுடைய அந்த வாக்கியம் இருக்கே, ஒவ்வொரு மானுடனும் உள்ளார்ந்து தனக்குள் எழுதி கொள்ள வேண்டிய ஒரு அற்புத வாக்கியம். போட்டி பொறாமைகள் பலரை வீழ்த்துகிறது. நம்மை பழிவாங்கிய, நம்மை வீழ்த்திய, நம்மை துன்புறுத்திய, நம்மை நம் மீது அபாண்டங்களை அவதூறுகளை செலுத்துபவர்களுக்கு எதிராக நாம் மேலும் மேலும் முன்னோக்கி வாழ்ந்து காட்டுதல் ஒரு அற்புதமான தண்டனையை சார்ந்திருக்கக்கூடிய எதிராளிகளுக்கு கிடைக்கும்படி செய்துவிடும். கவிஞர் Vairamuthu திரைத்துறையில் அசாத்தியமான சக்தி பெற்றவராக விளங்கக்கூடியவர். அவருக்கு எதிராக ஒரு கருத்தை இந்த பாடகி வெளியிட்ட போது சின்மயியை எறிந்த கல்லை தொடர்ந்து எண்ணற்றோர் Vairamuthu மீது கல்லெறிந்தார்கள். ஏன் ஏ ஆர் ரகுமான் குடும்பத்திலிருந்தே வைரமுத்துக்கு எதிரான ஒரு கருத்து பதிப்பிக்கப்பட்டது. ஆக வைரமுத்துக்கு இத்தகைய ஒரு பலவீனம் இருக்கிறது என்பதை துணிந்து முதலில் குரல் கொடுத்த சின்மயிக்கு வலுவான கரங்கள் உடன் சேர்ந்தன. வைரமுத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் செல்வாக்கு அந்த பாடகிக்கு அறிவிக்கப்படாத ஒரு தடை அமலுக்கு வந்து விடுகிறது. அந்த பெண் வழக்கு மன்றம் போகிற போது பின்னணி குரல் கொடுப்போர் சங்கத்திற்கு பாடகி Chinmayi தனது சந்தாவான இருநூத்தி ஐம்பது ரூபாயோ ஐநூறு ரூபாயோ செலுத்த மறந்து விட்டார், அதனால் அவளை சங்கத்திலிருந்து நீக்கிவிட்டோம் என்று ஒரு காரணத்தை கூறுகிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாக அவளுடைய திறமை முடக்கப்படுகிறது. தமிழ் திரையுலகில் அவள் பாடுவதற்கோ பின்னணி குரல் கொடுப்பதற்கோ யாரும் ஒத்துழைக்கக்கூடாது என்கிற ஒரு தடையாக நிலவுகிறது. யாரும் அவளுக்கு அந்த வாய்ப்பை வழங்கவில்லை.
எப்பயுமே இயற்கை ஏதோ ஒரு வகையில் தர்மத்தின் பின்னால் நிற்கும் என்பதற்கு ஓர் சான்றாக, சரி, திரைப்படங்கள்ல இந்த பெண் பாடுவதற்கு ஏதோ ஒரு தடை இருக்கிறது. ஒரு வெளியீட்டு நிகழ்ச்சியில மற்றொருவர் அந்த திரைப்படத்தில் பாடிய அதே பாடலை இந்த பெண் பாடட்டும் என்பது போல முத்தமலை என்று தொடங்குகிற அந்த பாடலை பாடகி Chinmayi மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன் நடித்த thuglife படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழாவில் பாட வைக்கிறார்கள். அப்படி பாடியதும் பாடகி சின்மயிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு, லட்சோப லட்ச ரசிகர்கள் அவளை ஆதரிக்கிறார்கள். இப்படி ஒரு குரல் நயம் கொண்ட இந்த பெண்ணுக்கு தமிழ் திரையுலகில் சத்தமில்லாமல் தடையிட்டு ஒரு பெரும் கலாரசனையை கழுத்தை நிறுத்தி விட்டீர்களே என்று கண்டனங்கள் பலவாறு எழுப்பப்படுகிறது. யாரோ ஒருவருடைய கலைத்திறனை, உழைப்பை வெளிவர விடாமல் அதனுடைய குறவலையை தன்னுடைய காலால் நசுக்கி மகிழ்ந்திருக்கக்கூடிய மற்றொரு அடையாளம் தெரியாத மனிதர்களுக்கு அவர்களுடைய வாழ்வும் அதுபோல முடக்கப்படுகிறது என்பதை இயற்கை இந்த காட்சியின் போது கண்கொள் கண்டுகொள்ள வைத்தது. எப்படின்னா, மணிரத்னம் இயக்கிய ரோஜா என்கிற திரைப்படத்தில் தான் ஏ ஆர் ரஹ்மான் அறிமுகமாகிறார். அந்த ஏ ஆர் ரஹ்மானோடு கூட்டணி சேருகிறார் Vairamuthu. பல ஆண்டு காலம் ஒரு பெரும் ராஜ்யத்தை இணைந்து நிகழ்த்துகிறார்கள். கால வெள்ளத்தில் இந்த சின்மயிக்கு எதிரான இந்த ஒரு அநீதிக்கு பிறகாக இவர் காரணமாக இருக்கலாம் என்று சமூக ஜனங்கள் அனுமானிக்கக்கூடிய அதே நேரத்தில் அந்த வைரமுத்துவும் எண்ணற்ற திரைப்படங்களுக்கு எழுதக்கூடிய வாய்ப்பினை இழந்திருக்கிறார் கடந்த சில ஆண்டுகளாக என்பதை கவனிக்கிற போது உணர முடிகிறது. மணிரத்னம் ஏ ஆர் ரஹ்மான் இணைந்து இரு பாகங்களாக வெளியான அந்த பொன்னியின் செல்வன் படத்தில், ஒரு வரலாற்று காவியமான அந்த திரைப்படத்தில் நிச்சயமாக Vairamuthu ஏதேனும் ஒரு பாடலாவது எழுதுவதற்கு முயற்சித்திருப்பார், போராடி இருப்பார். ஆனால் அவருக்கு வாய்ப்பில்லை. அதுபோல மகத்தான பல வெற்றி படங்கள் பலவற்றில் கடந்த சில ஆண்டுகளாக கணக்கெடுத்து பார்க்கிற போது வைரமுத்துக்கு அங்கே இடமில்லாமல் போயிருக்கிறது. இப்போது கிட்டத்தட்ட வைரமுத்துனுடைய காலம் முடிந்து விட்டது அல்லது ஓய்ந்து விட்டது என்னும் அளவுக்கு திரையுலகம் பார்க்கிறது. யாரோ ஒருவருடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிற யாருக்கும் மற்றொரு பக்கம் அவர்களுடைய வளர்ச்சி தடுக்கப்பட்டு விடுகிறது அல்லது தடுக்கப்பட்டு விடும் என்கிற ஒரு பெரும் உண்மையை இந்த இருவர் சண்டையின் மூலமாக சமூக ஜனங்களாகிய நாம் உணர முடிகிறது.
இதில் ஒரு மாபெரும் ஒரு துயரம், இந்த நாட்டை வளர்ச்சி பாதையிலிருந்து முட முடமாக்கக்கூடிய மற்றொரு அசுர சக்தியாக, அசுரர்களாக, வில்ல குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னா, இந்த தொழிற்சங்க சார்ந்த செயல்கள் இருக்கே, தொழிற்சங்கவாதிகள், அதாவது யூனியன், அது எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது பேங்க்ல இருக்கட்டும், ரயில்வேல இருக்கட்டும், எந்த அமைப்பு அரசு சார்ந்த சாராத எங்கே போய் பாருங்க, அந்த தொழிற்சங்கம் என்கிற ஒரு விஷயத்தை கையில் வைத்துக்கொண்டு எத்தனையோ அப்பாவிகளுடைய வாழ்க்கையை நசுக்கி இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், உள்ளுக்குள்ளேயே அழுது மறைந்து போன எத்தனையோ ஆத்மாக்கள் உண்டு. அரசு பணி கிடைக்குமான்னு தவிச்சிட்டு அங்கே வேலைக்கு போய் வேலை கிடைச்சி அங்கே போனால் அந்த யூனியனுடைய ஆளுமை இல்லை சிக்கி சின்னாபின்னமாகக்கூடிய ஊழியர்கள் பலர் உண்டு. அதாவது ஒரு யூனியனுடைய அடிப்படை தத்துவம் பணி செய்யக்கூடிய சாதாரண ஊழியர்களுடைய நலன் காக்க வேண்டிய ஒரு கடமை. அதை சொல்லி தான் அந்த யூனியன்கள் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் யூனியன் தலைவர்களாக இருக்கக்கூடிய பலர் தான் சார்ந்திருக்கிற நிறுவனத்தில் வேலை செய்யறதில்லை. அவர்கள் ஒரு ராஜாவை போல மாபெரும் அதிகாரம் உடையவர்களாக மாறிய பிறகு எப்பயோ வாரத்துக்கு ஒரு முறை வந்து கையெழுத்து போடுபவர்களாக இருப்பார்கள். பல இடங்களில் இத்தகைய ஒரு யூனியன் சார்ந்த பெரிய மனிதர்கள், ஒரு கிளர்க்காக இருப்பான், அவன் ஒரு அசோசியேஷன் ஒரு யூனியனுக்கு பெரிய சீஃபாக இருப்பான், சேர்மனாக இருப்பான், செக்ரட்டரியாக இருப்பான், ஆடி கார் வைத்திருப்பான். இந்த அமலாக்கத்துறை, அந்த துறை, இந்த துறையெல்லாம் இருக்க, இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய யூனியன் டாப் லெவல் சீஃபினுடைய வீடுகளில் போய் ரைடு பண்ணணும். பல கோடி ரூபாய்கள் வைத்திருக்கிறார்கள், மிகப்பெரிய செல்வாக்குகள். அவர்களுக்கு மந்திரிகள் அச்சப்படுவார்கள். காரணம், ஏதாவது ஒன்றுன்னா ஆல் இண்டியா ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சிருவான். இப்படியான கொடுங்கோலன்களாக எத்தனையோ யூனியனிஸ்டுகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நிறுவனங்களை மிரட்டக்கூடிய சக்தியோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த திரைத்துறை சார்ந்து எண்ணற்ற சங்கங்கள் இருக்கிறது. அது வந்து பாதிக்கப்படுகிற தொழிலாளிகளுக்கு நியாயம் வாங்கி தர வேண்டிய பணி செய்ய வேண்டும் செய்யக்கூடியது. அத்தகைய ஒரு சங்கங்கள் தன்னை எதிர்ப்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிபயங்கர தண்டனைகள் அவர்களுடைய குல குரல் வலையே நெரித்து விடக்கூடிய அளவுக்கு போகிறது. ஒரு கலை சார்ந்த குழுவாக இயங்குகிற ஒரு சங்கத்தில் அந்த கலைக்கே இடமில்லாமல் அந்த பெண்ணை பாட விடாமல் தடுத்தது எவ்வளவு பெரிய ஒரு அவமானகரமான செயல். அதுக்கெல்லாம் ஏதாவது தண்டனை உண்டா அப்படின்னு உங்களுக்குள்ள இன்னொரு அந்த கேள்வி வந்திருக்கும். ஒரே ஒரு ஆறுதல் உண்டு. பல பேருடைய வயிற்றெரிச்சலை ஒருவர் வெகுகாலம் சம்பாதிக்க போகிற போது கண்டிப்பாக அவருக்கும் அவர் சார்ந்திருக்கிற குடும்பத்திலையும் எண்ணற்ற குறைபாடுகள் ஏற்படும், துன்ப துயரங்கள் ஏற்படும். பல யூனியன் தலைவர்களாக கொலோ உச்ச பலருடைய குடும்பங்களை போய் பாருங்க, அங்க சொல்லன முடியா துயரங்களும் இருக்கும். சில பேர் மரணத்துல தற்கொலை பண்ணவனு இருக்கிறான், மறைவு கொடூரமாக அமைந்தவர்களும் உண்டு. அதனால இந்த யூனியனுடைய அயோக்கியத்தனங்கள், அந்த யூனியன் எத்தகைய ஒரு சர்வ சக்தி வாய்ந்த அசுர குணம் கொண்டவைகளாக இருக்கின்றன என்பதையும் இந்த சின்மயினுடைய தடையின் மூலமாக நாம் உணரக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு. அதாவது நோய் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவத்தில் சொல்லுவாங்க, ஆட்டோ இம்யூன் டிசீஸ் என்று சொல்வார்கள். தன்னுடலை தானே தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு நோய்க்கு பேர் அது. அது மாதிரி ஊழியர்களுடைய நலம் காப்போம் என்று சொல்கிற ஒரு அமைப்பு தன் ஊழியர்களையே மென்று தின்று விடக்கூடிய ஒரு மனோபாவத்தை யூனியனுடைய ஆட்டோ இம்யூன் டிசீஸாக நாம் பார்க்க வேண்டும். இத்தகைய யூனியன் சிறைப்பிடிப்புகளிலிருந்து சுதந்திர பறவைகளாக வாழக்கூடிய ஒரு சமூகம் மறுபடி கட்டமைக்கப்பட வேண்டும். ஹரி ஓம் மகா.